இன்னைக்கு வந்து நம்ம குக்கிங் பண்ண போறோம்.
நீங்க பண்ணுங்க, நம்ம சென்னை கிளம்பலாம்.
நம்ம சாப்பாடு செஞ்சதுனாலதான் சிக்கன்.
வாங்க. எதுக்கு சிக்கனு போதாதா? ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிறது நிலைமை.
நான் பிரெட்டையும் சிக்கனையும் வச்சு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றேன் பிரதர்.
வேணான்னு சொல்றதை கேளுங்க. 6,50,000 ரூபாய்க்கு இப்ப மல்லிகை சாமான் வாங்கணுமாங்க.
இருடா, கண்ணு தெரியல எனக்கு. பிரெட் எங்கடா, சிக்கன் எங்கடா?
ஏய் லாஸ்ட் வீக் தான் வாங்கினேன்.
ஏ பில்லு இவ்வளவு பெருசா இருக்கு, என்ன பண்ண போறீங்க?
பொருள் இல்லையே. நான் போய் அந்த கடையிலயே இருக்கான்னு பார்த்து கடை இருக்கான்னு வா, செருப்போடு நடப்போம்.
அவ்வளவு தூரம் எப்படி போவீங்க இப்போ? நாய Thank you thank you
Thank you so much.
கட்டி பில்லோட போட்டு வச்சிருக்காரு.
நாம் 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 வியட்நாம்.
வியட்நாம்.
என்ன வியட்நாம் ஒரு மாதிரி ஆகுது.
நான் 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 வியட்நாம்.
வியட்நாம் ஃபுல்லா மஞ்சள் பூசி வளகா பண்ணிட்டேனே.
அவ்வளவுதான். வெரி குட்.
அடுத்த ஸ்டெப் என்ன?
தம்பி கொஞ்சம் பட்டர் மட்டும் எடுத்துட்டு வாங்க தம்பி.
பெட்டரா ஏதாவது பண்ணலானே, எதுக்குன்னே பட்டரு கண்ணா கேட்ச்.
சும்மா
சி உண்மையா இருங்கண்ணே, உண்மையாலே ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
டேய், இந்த பட்டர் இது பண்றதுக்கு ஒரு இது வேணும்டா.
நான் ஆசைப்பட்டது நாம் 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 வியட்நாம். நாம் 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 வியட்நாம்.
ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்குது.
என்னுடைய உதவி என்ன தேவை?
இப்ப வந்து நம்ம செய்ய போறது என்னன்னு தான் தெரியல, ஆனா செய்வோம், நல்லா வரும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல, இது வரைக்கும் நம்ம எத்தனையோ குக்கிங் பண்ணியிருக்கோம். எந்த வரலாற்றுலயும் இந்த பட்டர்லாம் நீங்க வாங்கினதே கிடையாது. முதல் முறை ஏன் என்ன வாங்கலான்னு?
இல்ல என்ன வாங்கலாம்னு போனேன். பட்டர்ல இருக்கிறது நல்ல ஃபேட்டா.
அப்படியா?
ஆமா,
லைட்டா வெட்டி இப்படி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போட்டீங்க அப்படின்னா
எங்கள்கிட்ட கரண்டி இல்ல, தப்பா நினைக்காதீங்க. இது இந்த சூப்பு குடிப்போம்ல அந்த கரண்டி, இதுதான் எங்கள்கிட்ட இருக்கு.
ஏய் ஓடுது செம்மையா.
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நீங்க பட்டரை லைட்டா அதுல போட்டு அது ஒரு கன்சிஸ்டன்சியா ஒரு என்ன லெவலுக்கு வர அளவுக்கு நீங்க இதை விட்டுறணும்.
இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல,
அப்படியே தெரிஞ்ச மாதிரி சொல்றீங்க.
எண்ணெய்க்கு பதிலாக நம்ம பட்டர் யூஸ் பண்றோம். ஏ வெங்காயம் வெட்டிட்டீங்கன்னா எடுத்துட்டு வா.
நான் இது வெட்டிட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்றேன்.
இப்ப நான் நினைச்சா உங்க லைஃப் அழிக்க முடியும், பண்ணவா?
சாப்பிடுறது நான் லைஃப் நீங்க எவன் நினைச்சா அழிக்க முடியாது, நான் நினைச்சா மட்டும் தான் அழிக்க முடியும்.
ஆமா. அப்படியா? என்ன இங்க பாருங்கண்ணே, என்னென்ன பண்ண
ஒரு வெங்காயம் வெட்ட தெரியாதாடா, ஒரு வெங்காயம் வெட்ட தெரியாதாடா, என்னடா அது?
அண்ணே ஒரு
என்னண்ணே
ஒரு வேலை தானடா கொடுத்தேன், ஒரு வேலை தானடா கொடுத்தேன், ஒரு வேலை தானடா கொடுத்தேன்.
அண்ணே ஒரு ஒரு வேலை கொடுத்தீங்க, ஒரு கேட்டு சொல்றேன். இது ஒரு சின்ன வெங்காயம் வெட்டிட்டேன், கண்ணு தண்ணியே வரல. ஆனா கண்ணு தண்ணி வர வச்சல. ஆனா ஏன்டா அப்படி இருக்கிற நீ? ஒரு வேலையை
இப்போ நான் நினைச்சா உன் லைஃப் அழிக்க முடியும், அதை தாண்டி அழிக்கவா?
ஆல்ரெடி அழிச்சிட்டியே.
அலி இருக்கிறவங்க போட்டு கொடுத்து அவனை நீ தான் அப்படி பண்ணியா?
இல்ல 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 இல்ல.
பண்ணியா?
நாம் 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 வியட்நாம்.
நாம் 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 வியட்நாம், நாம் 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 வியட்நாம்.
நாம் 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 நாம்.
ஏ இந்திரா கருகுதுடா.
எப்படி தப்பிச்ச பாத்தியா? டிராவல் பண்றேன், இதோ வந்துட்டேனே.
Onion onion onion. என்ன இவ்வளவுதான் அந்த பெரியவங்க வெட்டுச்சா?
அவ்வளவுதான் பண்ணிருக்காங்க பாரு, குப்பையாக்கி வச்சு.
என்ன பட்டர் ஆனியனை போட்டு ஒரு பட்டர் ஆனியன் செய்ய போறோமா?
கண்ணு எரியுது, அந்த கண்ணாடியை மட்டும்
ஏ கேப்ப தானே
கண்ணு எரியுதுப்பா.
ரொம்ப ஆண்டோட
பாத்தீங்களாண்ணே பின்னாடி வந்து
நான் அடிக்க வர இவனை எவ்வளவு இதோ நான் பாத்துக்கிட்டு இருந்தேன், என்னையே அடிக்க.
நான் நினைச்சா உன் லைஃபை
அர்ஷத்து நீ உட்காந்து உரி.
மசாஜ் போக முடியலன்னு மசாஜ் வீடியோ போட்டு பார்த்த மாதிரி.
இப்பதானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள மசாஜ் வீடியோ.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
இப்ப வந்து என்ன பண்ணணும், சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் சிக்கன்.
அவ்வளவுதானா? என்னடா இது? அது அப்படியே வேக விடணுமா?
ஆமா
இப்ப இதுல நம்ம எந்த கெட்ட பொருட்களும் சேர்க்கவே இல்லைல்ல.
அவ்வளவுதான். ஃபுல் நல்ல பொருட்கள். உப்பு மட்டும் எடுங்க கொஞ்சம்.
உப்பு எடுங்கண்ணே.
உப்பு எடுங்கடா, ரெண்டு பேரும் போங்கடா.
ஏன்டா மூஞ்சி அப்படி வைக்கிற? உப்புறா. ஏய் என்ன சிரிக்கிற? உப்புறா. அண்ணே வாங்கலையா உப்ப?
உப்பு வாங்கலையா? உப்பு வாங்கலையா? உப்பு வாங்கலையா? பெரிய கேடயம் இதை புடிச்சுக்கிட்டு இருக்காரு பாகுபலி. உப்பு உப்பு வாங்காம எதுக்குடா வந்த? உப்பு வாங்காம எதுக்குடா வந்த? சிக்கன் வந்து இப்ப நல்லா வேகணும்.
பாத்தீங்களாண்ணே?
அதனால சிக்கனை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், பட்டர் போட்டு வெங்காயத்தை லைட்டா போட்டு வதக்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு லைட்டா கிண்டி நம்ம வச்சிருக்கோம். அந்த சிக்கன் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம் நமக்கு தெரியும். ஆக்சுவலா நண்பர்களே, நம்மள்ட்ட வந்து கரெக்டான கரண்டி இல்லை, அதனால நம்ம இதை போட்டு திருப்பி இருக்கிறோம். உங்களுக்கு வீட்டில் எல்லா கரண்டிலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்க அதுலயே பண்ணலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ நாங்க செய்ய தெரியாதவங்க செய்யற மாதிரி இருக்கும், அப்படி கிடையாது. ஓகே, இது வேகட்டும். வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.
ஒரு 4 வெங்காயம் ஒரு பட்டரை போட்டு சிக்கனை வச்சதுக்கு நான் மூட்டை தூக்குற மாதிரி அவன் உழைக்கிறவனா செருப்பு பிச்சிரும்.
அதான் ஏதோ 4 மூட்டை தூக்குன மாதிரி இவ்வளோ ரெஸ்ட் போட்டு. இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்.
ஒரு 35வது வெங்காயத்தை உரிக்கிறேன், எனக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கல. ஸ்டைல் பேர் பில்லு அஜித், பில்லு அஜித் கையை வச்சுட்டே தூக்குறாரு.
நீங்க வெங்காயம் உரிச்சிங்க. அதான் காது ஓப்பன்ல தான் இருக்கு, கண்ணு தான் மூடி இருக்கு. அங்க பாருங்க.
உன்னை நான் ரொம்ப நம்பினேன், கடைசியா என்ன நீயே இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஏமாத்து.
எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே, எங்கள் அருமை அண்ணன் அருண் மறைந்து போவதை எப்படி அம்மா.
எங்கள் அருமை அண்ணன் மாவீரன் மறைந்து போன எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே, எங்கள் அருமை அண்ணன் மாவீரன் மறைந்து போனதை எப்படி அம்மா.
நிச்சயமில்லா வாழ்க்கையிலே நிரந்தரமாக
நிச்சயமில்லா வாழ்க்கையிலே தனித்தங்கமாக.
பல்லாவரத்தினிலே வாழ்ந்து வந்தார் உயர்தரமாக, உயர்தரமாக.
ஆனா எனக்கு தெரிஞ்சிச்சு தம்பி, உனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை எது தெரியுமா?
என்னது இது?
வேலை செய்யாம இருக்குது. அந்த வேலை யாரு கொடுத்தாலும் நல்லா செய்யணும்னு தெரியும்.
இப்ப நம்ம வந்து உப்பு போடணும் நண்பர்களே.
ஏய் வாங்கி வந்துட்டானா? பரவாயில்லையே. சரி அவனுக்கு அடுத்து பாடலான்னு இருந்தேன். இருங்க நான் இதை பிடிச்சிக்கிறேன்.
ஏய் ஏய் கப்பல் தர தட்டுது. டேய் இருங்கடா, டேய் என்ன வேலை செய்ய விடுங்கடா.
என்ன பண்றாருங்க? இவனுக்கு என்ன பண்றாருங்க?
எனக்கு அடுப்பு.
அவனு தானே நான் சப்போர்ட்டுக்கு வந்தேனே.
நான் உனக்கு சப்போர்ட்டா வந்தேன், நான் உங்க எல்லாருக்கும் சப்போர்ட்டா.
கொஞ்ச நேரம் பொறுமையா உட்காருங்கடா போய் எங்கேயாவது.
மச்சி மச்சி மாலதி எப்படி இருக்க?
நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க?
என்ன வயிறு வீங்கி இருக்கு விசேஷமா?
அவர் தான் ஃபாரின் போயிருக்காருல.
ஓ அப்ப கண்டிப்பா ஆயிருக்குமே.
சரி, இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு கால் ஆச்சு பண்ணியா?
ஸ்கூல்ல நீ பண்ண வேலைக்கு உன் கூட பேசாம இத்தனை வருஷம் நான் இருந்திருக்கேன்.
உன்னை யார் என் தள்ளு ரிப்ளை எடுக்க சொன்னது?
ஏய் it's my husband. என்னங்க என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் மாலதிங்க.
ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
வீட்டுல நல்லா இருக்காங்களா? Super super super.
ஏங்க வீட்டுக்கு வந்து உங்களை வாங்கன்னு கூப்பிடுங்க.
வாங்க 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 உட்காருங்க. இந்த குக்கிங்ல இருக்க முடிச்சுட்டு வந்துடுறேன் சரிங்களா? இன்னைக்கு உங்களுக்காக தான் ஸ்பெஷல், முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி, உங்க ஹஸ்பண்ட் ஜாலியா பேசுவாரு, ஃபன்னா இருப்பாரு.
ஏய் ஏய் இல்லடி, அவர் என்ன தவிர வேற எந்த பொண்ணுகிட்டயும் பேசவே மாட்டாரு. அவர் வந்து வீடு விட்டா ஆபீஸ், ஆபீஸ் விட்டா வீடு.
ஆனா உங்ககிட்டயும் பேச மாட்டாரு.
அவருக்கு நான் தான் உலகம். அதனாலதான் நீ போ, நீ போ, நீ போ, சந்தோஷமா தாண்டி இருக்க, நீ போடி போடி.
சந்தோஷமா தானே இருக்க? சரி.
ஏங்க அந்த மூஞ்சி சிரிச்சுமே இப்படி வச்சிருக்கணுமா? சிரிச்சு வாங்க. எப்ப ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த கிளாஸ், என்னெல்லாம் பண்ணீங்க?
நான் சிரிச்சு பேசினேன்னா எதுக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட சிரிச்சு பேசுறேன்னு சொல்லுவேன். நான் கோவமா பேசினா நீ இப்படிதான் பேசுவேன். உன்கிட்ட எல்லாத்துக்குமே பதில் இருக்கும். என்னை கேள்வி கேட்கறதுக்கு திட்டுறதுக்கு எல்லாமே. நிம்மதியா ஒரு நாள் தான் சமைக்கிறேன். சமைக்கிற அன்னைக்காவது நிம்மதியா விட.
இல்ல இப்ப என் ஃப்ரெண்ட் என்ன நினைப்பா, இப்படி ஒரு நரக ஜெயில தான் நான் வாழ்றேனா அப்படின்னு.
உன் ஃப்ரெண்டுன்னு இல்லை, யார் வந்தாலும் இப்படிதான் பேச முடியும். ஃபுல்லா இந்த இதுல நின்று வெக்கையில நின்று ஒரு மாதிரி மூஞ்சி கீஞ்செல்லாம் எரியுது.
ரொமான்ஸும் இல்ல, ஒரு லவ்வும் இல்ல, சரியான ஜடத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மாலதி காஃபி.
தோடி ஹஸ்பண்ட் கையில போட்டு எடுத்துட்டு வரேன்.
வாங்க. ஏய் நடனா எப்ப இருக்க? எத்தனை நாள் ஆச்சு பார்த்து. இல்ல உள்ள ஒரு போட்டோ பண்ண மாட்டியாடா லவடா
நான் தான் போனேன்.
பண்ண. நடனா எப்படி இருக்கான்?
அவரு நல்லா இருக்காரு.
ஏய் ஏய் சொல்ல மாட்டேன். இது என் ஃப்ரெண்டு, பேரு நடன சபா. உங்க அப்பன் பேரு நடன சபாபதி, இவன் பேரு இது பிரகதீஷ். ஆனா அவனை நடனம் நடனம் தான் கூப்பிடுவான்.
ஓ ஹாய்ண்ணா.
ஏய்
நான் கூட ஒரு முத்து முத்து தான் கூடுவான்.
உட்காரு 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 உட்காரு, கொஞ்ச நேரத்துல சிக்கனோட வந்துடுறேன்.
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சிக்கன் தான் செஞ்சு நிக்கிறேன், ஒரு நிமிஷம். அது என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு. உட்காரு, வந்துடுறேன். போனீங்கன்னு வந்து நெஞ்சு ஒண்ணு சாவடிச்சிரும். ஓகே, இங்கே இரு, சமைச்சிட்டு வரேன். என் ஃப்ரெண்ட் அவன். நானும் அவனும் ஸ்கூலு காலேஜ் டியூஷன் எல்லாம் ஒன்னாதான் படிச்சோம்.
சரி, அவர் முத்து யார சொன்னாரு? யார சொன்னாரு?
முத்து யாரு?
மாமாவையா?
மாமா, எங்க அப்பா.
முத்து மாமாவை போய் இப்படி கெட்ட வார்த்தையில பேசுற, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏ, அவன் கெட்ட வார்த்தையில ஒண்ணும் சொல்லலையே.
நான் சொன்னானே முத்து இது சொன்னாரு.
அது சும்மா ஜாலியா அப்பப்ப பேசிக்குவான். அதெல்லாம் எங்க அப்பாவை சொல்றதெல்லாம் கிடையாது.
குடும்பத்தையும் இப்படிதான் மாறி மாத்தி.
குடும்பத்தெல்லாம் சொல்ல மாட்டோம். நான் உங்க அப்பா அசிங்கமா திட்டுவான், அவன் எங்க அப்பா அசிங்கமா திட்டுவான். அது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. எங்களுக்குள்ள ஜாலியா பேசிக்குவோம்.
அப்பா அம்மா எல்லாரையும்
அம்மாவை சொல்ல மாட்டோம். அப்பா வந்து எங்க வாடகை சைக்கிள் மாதிரி. ஆனா அம்மானா ரொம்ப ரெஸ்பெக்டா இருப்போம். அப்பா நான் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஜாலி.
அது என்ன இப்பதான் நான் இப்ப இங்க இந்த எனர்ஜி இப்ப எங்க இருந்து வந்தது எனக்கு புரியல.
ஏ, அவன் என் ஃப்ரெண்டுடி.
அதான் உங்க என் ஃப்ரெண்டு வந்த மட்டும் ஏதோ உங்க ஃப்ரெண்டு தூக்கி போட்டு அப்படி ஒரு துள்ளல பாக்கணுமே. அப்பா
நான் இப்போ உன் ஃப்ரெண்டை போய் கட்டி பிடிச்சி வா மச்சான்னு கூப்பிடணுமா?
ஓ, அது வேற பண்ணுவீங்களா நீங்க?
இல்ல, அப்புறம் எப்படி என்ன சொல்ல வரேன்ற, வா மச்சான் ஃப்ரெண்டை போய் கட்டி பிடிக்கட்டுமா?
தாசெல்லாம் மனசுல இருக்கு. ஏ ஃபுல்லா நான் டெக்கரேஷன் பண்ணதுதான் ஆக்சுவலா. இது ஃபுல்லா என்னோட ஐடியா தாண்டி.
கிழிச்சு நட்டா.
இந்தா நீ வெள்ளரிக்காய் சாப்பிடு.
என்னடி?
என்னங்க இங்க கொஞ்சம் பாருங்க.
ம்.
ஃப்ரெண்டு
ஏய் மச்சான், என்ன வேணும்?
ஒரு காசு மட்டும் ஏதாவது.
காஃபியா? காஃபி குடிக்க முடியாது, பீர் தானே குடிப்ப போதும்.
அது இப்ப கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு
சரி, ஓகே ஓகே, இரு ஆர்டர் போடுறேன்.
என்னங்க
ஏன் வீட்டுல செய்ய மாட்டாங்களா?
மாலதி, நான் கிளம்பட்டுமா?
நல்லா இருக்கேன்.
என்னங்க அவர் என்னங்க டேபிள்ல கால் மேல வச்சு மேல வச்சிருக்காரு?
டேபிள்ல தானே கால் வச்சிருக்கோம், தலையில கால் வச்சிருக்கோம்.
ஓ, அது
இப்ப என்ன, என் ஃப்ரெண்டு எவனும் வீட்டுக்கே வரக்கூடாதா?
உங்க ஃப்ரெண்டு வரட்டும், அவர் பாட்டு அது ப்ரீஷியஸான உட்டன் டேபிள், அதுல கால்
இருந்துட்டு போட்டோம், அவன் உடைக்கிட்டு நான்லாம் வாங்குறேன், உனக்கு என்ன திமிருன்னே வச்சுக்க.
ஓ சம்பாதிக்கின்ற திமிரு.
உன் ஃப்ரெண்டு இதுக்கு முன்னாடி உன் ஃப்ரெண்டு 4 குழந்தைங்களை கூட்டு வந்து செவுருலாம் நார் அடிச்சாளுங்களே, உன் ஃப்ரெண்டு வந்து பண்றாங்கல்ல, அப்ப என் ஃப்ரெண்டு பண்ணும்போது அமைதியா இரு.
சி, இப்படி ஒரு மேல் சாமினிஸ்டா நான் பார்த்ததே இல்லைங்க உண்மையாலே.
நானா சாமினிஸ்ட் இல்லப்பா, அது சாவனிஸ்ட்.
சாமினிஸ்ட் தான் நீங்க. தெரியுது இல்ல என்ன சொல்றேன்னு தெரியுது இல்ல, நீங்க மேல் சாமினி தான்.
தெரியும் தெரியும் தெரியும். இந்த எடுத்து ஏதோ நோண்டிட்டு இருக்கா, இப்ப கீழே போட்டு உடப்பா.
ஏய்
உடச்சதுக்கு அப்புறம் நானும் இதே தான் கேட்பேன்.
இந்த ஓட்டல் ஸ்டாண்ட் எங்க வாங்குற?
கொஞ்சம் வச்சுட்டு உட்காரு போடி.
ஏன்டி நல்லா இருக்கு.
சி, இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு வந்துடுறான். வாங்கண்ணா, உங்களை பத்தி தான் பேசிட்டே இருப்பாரு. அவருக்கு வந்து 10 ஃப்ரெண்டு இருந்தாலும் நீங்க தான் க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்பவுமே உங்களை பத்தி சொல்லுவாருண்ணா.
ரொம்ப ரொம்ப
கண்டிப்பா அடுத்த தடவை வரும்போது அக்காவை கூப்பிட்டு தான் வரணும். பசங்களாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
அங்க பாருங்க உங்க ஃப்ரெண்டு. நீங்க கூட இப்படி படுத்தது இல்லைங்க நம்ம சோஃபால. அங்க பாருங்க, அங்க என் ஒய்ஃபை பாருங்க.
படுத்தா படுத்து கிடக்க வேண்டியது.
சி, என்னது என் ஃப்ரெண்டை பாருங்க, அங்க பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ற மாதிரி அங்க பாருங்க.
அவன் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ற மாதிரி இல்ல, ஏதோ சப்வேல வெயிட் பண்ற மாதிரி வெயிட் பண்ணிருக்கா. எனக்கு தெரிஞ்சு இப்ப யாராவது டூ வீலர் வந்தாங்கன்னா ஏறி அவங்க கூட போயிடுவா.
ஏங்க உங்க ஃப்ரெண்டு பண்ற மாலதி நீடி.
மாலதி, காஃபி கட்டடி.
இப்போதைக்கு நம்ம என்னென்ன பண்ணிருக்கோன்றதை சொல்லு.
முதல்ல பாத்தீங்கன்னா எங்க கிட்ட ஆயில் இல்லாதனால பட்டர் அப்படியே லைட்டா பேனை ஹீட் பண்ணி போட்டு உருக்கி அதை அப்படியே குட் ஃபேட்டை வந்து நாங்க ஆயிலா மாத்திக்கிட்டோம்.
ஆமா, மாத்துனதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வெட்டி வச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டு லைட்டா சாட்டே பண்ணி, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு.
எஸ்,
அப்படி உப்பை போட்டுட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கிட்டு, அப்புறம் ஆல்ரெடி மஞ்சள்ல நம்ம நல்லா கழுவி வச்சிருந்து சிக்கன் இருந்தது.
ஆமா,
அந்த சிக்கனை எடுத்து இதுல போட்டு இதை போட்டு மூணுன்னா கொஞ்சம் நேரத்துல வெந்துருச்சு.
செந்துருச்சு,
அந்த வெந்த சிக்கனை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி குட்டி குட்டி பீஸா இப்போ மாத்திட்டோம்.
மாத்தியாச்சு.
ஓகேவா? இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல தேவையான அளவு உப்பு, காரம் இது எல்லாமே இருக்கு.
இப்ப இதே அப்படியே எடிபிளா?
இல்ல, இப்ப இதுலதான் ஒரு மேஜிக் பண்ண போறோம்.
அதாவது இப்ப நல்லா இருக்கிறத கெடுக்க போறீங்க.
இல்ல, அதுதான் தம்பி கொலாபரேஷனு.
ஏதோ பண்றாயா?
வந்துட்டான். என்ன பண்றீங்க?
ஈ வாவ்,
ஒரு டவுட்னே, ஆனா எண்ணெயே ஊத்தல என்ன கடைசி வரைக்கும் நீங்க.
என்ன
அதுக்கு தானே குட் ஃபேட் அந்த இது பெட்ரு.
Okay okay
butter மட்டும்தான் நம்ம ஊற்றிருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து தேவையான அளவு முட்டை. இப்போ நாங்கள் 5 பேர் இருக்கிறதுனால நாங்கள் 5 முட்டை போட்டோம். அதில் ஒரு முட்டை கூ முட்டை, அதனால அதை எடுத்துட்டு நல்ல முட்டையா போட்டோம்.
உங்களாதானே?
போட்டு இந்த சிக்கனோட போட்டு ஒரு மேரினேட் பண்ணோம்னு வச்சுக்கோ
அதாவது ஒண்ணு இல்ல, அவர் வந்து என்னன்னா மேரினேட், அப்புறம் கன்சிஸ்டன்சி, இந்த மாதிரி ஒரு 2-3 வார்த்தைகளை மட்டும் கத்துக்கிட்டாருன்னு கத்துக்கிட்டு தான் ஒரு செஃப்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
கன்சிஸ்டன்சி
தம்பி.
அவ்வளவுதான், அற்புதம்.
இப்போ இதை பார்க்க எப்படி இருக்கு?
பார்க்க நல்லா இருக்கு.
அவ்வளவுதான். நீங்க தின்னதுக்கு அப்புறம் எனக்கு எல்லாரும் லிப் லாக் பண்ணுவீங்க.
இப்பயே பண்றான்.
ஆனா கர்மம் பிடிச்சவங்களா? ஹைபீமா என்ன லாரியா ஓட்டுனுக்கிறேன், ஹைபீம் வச்சு ஓட்டுறேன்.
ஐ பீம்ல இது ஐயா வைங்க, ஐ ஃபிளேம்.
ஐ பீம்ல ஐ ஃபிளேம். உண்மையாலே டூப்பு குக்கு தான் போடல சாமி. பையனை. ஆஹா,
இப்பெல்லாம் நான் கண்ணிலே பார்ப்பேன்.
நான் வந்து சிக்கனும் முட்டையும் இப்படி ஒரே இதுல சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு ஞாபகம் இல்ல.
நான் கொஞ்சம் கொஞ்சம் குடுறா.
வேற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலே உங்களுக்கு தான் ஊட்டி விடணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு. வாயில அந்த முட்டையோட இதுவும் இருக்கு, சிக்கனோட டேஸ்டும் இருக்கு.
செம்மையா இருக்குல்ல. அதுல சின்ன வெங்காயத்தோட ஃபிளேவர் பாத்தியா? அதை கரெக்டா சின்ன வெங்காயம் ஃபிளேவர் செம்மையா எடுத்து கொடுக்குது.
ஓ
அதாவது குக்கிங் ஷோல இதான் இருக்காராம்.
இருக்காரு. அதான் அதான். இப்ப அந்த பிரெட்டுக்கு எப்பனே வாழ்வு வரும்.
பிரெட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். இப்ப நம்மள்ட்ட அடுப்பும் கிடையாது. இதுல இப்ப நம்ம செஞ்சாதான் இதை அப்படியே வேற இதுல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதுல தான் திரும்ப பிரெட்டை போட்டாகும்.
ஆமா, பிரெட்டை போட்டு
போட்டு
பிரெட்டை போட்டு பிரெட்டை லைட்டா டோஸ்ட் பண்ணிட்டு இதை நடுவுல ஸ்டஃப் பண்ணிட்டு அப்படி கடிக்க போறோம்.
பண்ணிட்டு சாண்ட்விச் மாதிரியா? சரி, இவரை போய் தப்பா நினைச்சிட்டீங்களே. நான் அப்படியே சொன்னேன்ல.
தப்பா நினைச்சு சொன்னேன், அவனே தப்பா நினைச்சு தான் சொன்னான் கிட்ட.
இல்ல இல்ல இல்ல, ஒரு உண்மையா பிறந்தோடனே ஒரு எப்படின்னா இட்லி கடை தனுஷ் சார் மாதிரி ஆசைப்பட்டாரு, நம்ம வந்து ஒரு செஃப் ஆகணும்.
எனக்கு தெரிஞ்சு இவர் ஸ்டோரி என் கலா பண்ணக்கூடாது. இட்லி கடை போல இவரு சிக்கன் கடை.
அதுதான் வருது டயங்கரம்.
ஆமா,
தப்புறோம்
இதான் ஃபர்ஸ்ட் சிங்கிள்.
சித்து. நம்ம என்னமோ ஒண்ணு ஆரம்பிச்சு என்னமோ ஒண்ணு வந்து உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
ஆனா இதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சிச்சுனே, நமக்கு எது இருந்தாலும் எது இல்லைனாலும் நம்மளால பொழைச்சிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
அவ்வளவுதான்.
பண்ணிடலாம்.
ஒன்னும் சொல்லல.
அப்படியே திருப்பு.
ஏன்
இப்படி ஒருத்தர் நின்னு நீ பாத்திருக்கீங்களா? பாருங்க.
தொட்டதெல்லாம் போல் பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா.
இப்படி ஒருத்தர் நின்னு
ஃப்ரண்ட்ல இப்ப மக்களுக்கு பார்க்க டீசெண்டா இருக்குல்ல.
பிரெட்டை டோஸ்ட் பண்ண போறோம். பட் எங்களுக்கு டோஸ்டரும் பெருசா இது இல்லை. பிரெட்டை போட்டு கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிட்டு அந்த முட்டை சிக்கனை நடுவில் ஸ்டஃப் பண்ணி
செத்துருவோமா?
போயிட்டு திரும்ப வரும்.
வந்துருவோமா?
சாப்பிட்டு வச்சியா? சீக்கிரம் நாக்கு ஊத்துது.
ஆனா அதுக்கு முன்னாடி பேர் வைக்கணுமே.
முட்டை போட்டு சிக்கன் போட்டா சிக்கன் முட்டை சிக்கன்.
சிக்கன் முட்டை சிக்கன்.
அது வேற சிக்கன் முட்டை சிக்கன்.
சிவாஜி கொஞ்சம் அமைதியா இரு. முட்டை முட்டை மந்திரி.
ஏய் சாண்ட்விச் இல்ல மேல சாண்ட்விச்
டிசிஎஸ்.
டிசிஎஸ்ஆ?
டிசிஎஸ் Dhidir Chicken sandwich.
Sandwich.
D.
TCS ஏன்னா நமக்கு திடீர்னு தான் இந்த ஐடியா வந்தது.
ஆமா, சிக்கனும் இருக்கு, எல்லாமே திடீர் திடீர்னு.
நம்ம திடீர்னு தான் சிக்கன் வாங்கணும், திடீர்னு செஞ்சுட்டோம், திடீர்னு நடந்தது. அதனால இது பேரு டிசிஎஸ். 4 தடவை அதை காதுல சொல்லிடுவோம்.
அல்ல, 3 தடவை தானே?
நம்ம 4 பேர் இருக்கோம்ல.
ஓ அப்படியா?
ஓ DCS DCS
டிசிஎஸ் DCS DCS.
TCS
அதுதான் டிசிஎஸ். ஆளுக்கு ஒரு கை எடுங்க. திடீர் சிக்கன்
சிக்கன் சாண்ட்விச் செய்யற முறையை நீங்க பார்த்திருப்பீங்க. தாராளமா நீங்களும் வீட்டுல செஞ்சுட்டு
வீட்டுல செஞ்சு பாருங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. நல்லா இல்லைன்னா எங்களுக்கு நீங்க கழுவி கூட ஊத்துங்க.
கண்டிப்பாண்ணே. எது உங்களுக்கு நீங்க எடுத்துட்டு கொடுங்க ப்ளீஸ், நீங்க எடுங்க.
நீ எடுப்பா ரெண்டுமே.
எது பெருசா இருக்கோ அதை என்ன பிளானு?
சரி சரி, இதை எடுத்துக்கிறேன்.
இப்ப நீங்க சாப்பிடும் போது இந்த அம்மாக்கள்லாம் ஏதாவது புதுசா ஏதாவது யூடியூப் பார்த்து செஞ்சுட்டு இந்த குழந்தைங்க எல்லாம் உட்காந்து சாப்பிடும் போது என்ன ரியாக்ஷன் பாப்பாங்களே, நான் அப்ப அந்த ரியாக்ஷன்ல இருக்கேன்.
பார்த்து செஞ்சுட்டு
ரெடி.
இப்ப இது வந்து உங்க குக் வித் கோமாளில பார்த்தா கூட
டாப்புக்கு கூட்டு குடுக்குறேன். முடிய போது இப்பயாவது பேர் சொல்லுங்கண்ணே.
சரி ஓகே டாப்புக்கு கூட்டு புக்கு சாப்பிட்டு சொல்லு.
நான் தான் சாப்பிடுவேன். ரெடி?
ரெடி. கருமம் முடிச்சவங்களா சாண்ட்விச் தான் தின்றீங்க. எவனாவது ஒருத்தன் எங்கேயாவது தூரத்துல சத்தம் மட்டும் கேட்டானா வேற படம் பாக்குறேன்னு நினைப்பான்டா. இப்படி பண்ணாதீங்கடா.
ஆ.
ஓ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.